நேற்று முன்னாள் பாரத பிரதமர் பாரத ரத்னா AtalBihariVajpayee அவர்களின் பிறந்த தின நூற்றாண்டு விழா நாடு முழுவதும் விமர்சையாக கொண்டாடப்பட்டது. மத்திய பிரதேசத்தின் கஜுராஹோவில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பிரதமர் மோடி வாஜ்பாய் நினைவு அஞ்சல் தலை மற்றும் நாணயத்தை வெளியிட்டார். அதன்பின் கென் பெட்வா ஆறுகள் இணைப்பு திட்டத்திற்கு அடிக்கல் நாட்டினார். இத்திட்டமானது நாற்பத்தி நான்காயிரத்து அறுநூற்றி ஐந்து கோடி ரூபாயில் செயல்படுத்தப்பட இருக்கிறது. தௌதான் அணை கட்டப்பட்டு அங்கிருந்து இரு ஆறுகளுக்கு இடையே இருநூற்றி இருபத்தி ஓரு கிலோமீட்டர் தூரத்திற்கு இணைக்கப்படும். இதன் மூலம் மத்திய பிரதேசத்தின் பத்து மாவட்டங்களைச் சேர்ந்த நாற்பத்தி நான்கு லட்சம் பேருக்கும் உத்தரப்பிரதேசத்தின் இருபத்தி ஓரு லட்சம் பேருக்கும் குடிநீர் விநியோகத்தை பூர்த்தி செய்யும். மேலும் இரண்டாயிரம் கிராமங்களைச் சேர்ந்த எட்டு புள்ளி ஒன்று ஒன்று ஹெக்டேர் நிலம் நீர்ப்பாசன வசதியை பெறும். இதன் மூலம் ஏழு புள்ளி ஒன்று எட்டு லட்சம் விவசாய குடும்பங்கள் பயன்பெறும். இந்த மகத்தான திட்டத்தை தொடங்கி வைத்துவிட்டு பேசிய பிரதமர் மோடி, வாஜ்பாயின் தொலைநோக்கு பார்வை என்னை போன்றவர்களுக்கும் பல தலைமுறையினருக்கும் உத்வேகம் கொடுத்தது. இந்திய நாட்டின் முன்னேற்றத்தில் அவரது பங்களிப்பு என்றும் நினைவு கூறப்படும். மக்களின் நலனில் கவனம் செலுத்துவதிலும் அரசின் திட்டங்கள் மக்களுக்கு பயனளிப்பதை உறுதி செய்வதிலும் தான் பாஜகவின் வெற்றி அமைந்திருக்கிறது. நாடு சுதந்திரம் பெற்ற பிறகு பாபா சாஹேப் அம்பேத்கரின் தொலைநோக்கு சிந்தனை நாட்டின் நீர்வளம் மற்றும் நீர் சேமிப்பு முயற்சிகளுக்கு வழிகாட்டியது. அவரது முன்னெடுப்பால் தான் இன்றும் கூட மத்திய நீர்வள ஆணையம் இயங்கி வருகிறது என்று பேசினார். தொடர்ந்து பேசிய அவர், congress அம்பேத்கருக்கு உரிய அங்கீகாரத்தை தர மறுத்தது. நாட்டை ஆட்சி செய்வது தங்கள் பிறப்புரிமை என்று congress கட்சி நம்பியது. ஆனால் நல்லாட்சி செய்ய தவறிவிட்டது. மக்களுக்கு ஒரு நன்மையும் விளைவிக்காத அறிவிப்புகளை வெளியிடுவதில் அவர்கள் திறமை படைத்தவர்கள். congress ஆட்சியின் போது தொடங்கப்பட்ட பல திட்டங்கள் முடிவடைய முப்பத்தி ஐந்து முதல் நாற்பது ஆண்டுகள் வரை தாமதமானது. மத்திய அரசு தற்போது செயல்படுத்தி வரும் பிரதமரின் விவசாயிகள் நிதியுதவி திட்டம், மத்திய பிரதேச அரசின் மகளிர் நிதி உதவி திட்டம் உள்ளிட்ட திட்டங்களால் பெண்கள், விவசாயிகள் பலன் பெற்று வருகின்றனர் என்று கூறினார். அதேபோல் தமிழகத்திலும் பாஜக நல்லாட்சி நாயகன் பிறந்த நூற்றாண்டு விழா என்ற பெயரில் விழா எடுத்தது. அதில் பாஜக மாநில தலைவர் annamalai, hraja, tamilisaisoundararajan உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். மேலும் வாஜ்பாய் அவர்களின் நூற்றாண்டை சிறப்பிக்கும் விதமாக தமிழகத்தில் ஒரு லட்சம் பெண் குழந்தைகளை செல்வமகள் சேமிப்பு திட்டத்தின் வாயிலாக இணைக்க வேண்டும் என்ற இலக்கு நிர்ணயிக்கப்பட்டு நேற்று அதற்கான தொடக்க நிகழ்வும் நடந்தேறியது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.